வாங்க, இன்னைக்கு திருவெளிப்பாட்டின் புத்தகத்திலிருந்து ஒரு பெரிய மர்மத்தை அலச போறோம். ஒரு பக்கம் மனுஷனால தாங்கவே முடியாத ஒரு பயங்கரமான கொள்ளை நோய், இன்னொரு பக்கம் பாதுகாப்பை கொடுக்கிற ஒரு தெய்வீக முத்திரை. ஆனா கேள்வி என்னன்னா, அந்த கொடிய வாதையிலிருந்து யார் தப்பிக்க போறா? வாங்க, இந்த புதிருக்கான விடையை தேடலாம்.
சரி, ஒரு நிமிஷம் இத கற்பனை பண்ணி பாருங்க. ஐந்தாவது எக்காளம் ஊதப்படுது. உடனே ஒரு பயங்கரமான வெட்டுக்கிளி வாதை ஆரம்பிக்குது. இது சாதாரண வெட்டுக்கிளிங்க இல்ல. அதோட கொடுக்குல இருந்து வர்ற வேதனை எவ்ளோ கொடூரமா இருக்குன்னா, மக்கள் சாகணும்னு ஆசைப்படுவாங்களாம். ஆனா சாவு கூட அவங்கள விட்டு ஓடி போயிடுமா. இந்த வசனம் சொல்ற மாதிரி இது உண்மையிலேயே தாங்க முடியாத ஒரு கொடுமை.
இங்கதான் விஷயமே சிக்கலாகுது. வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுது, ஒரு குரூப் பாதுகாக்கப்படும்னு. ஆனா அந்த அதிர்ஷ்டசாலிகள் யாரு? அது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிலரா, இல்ல கடவுளை நம்புற எல்லாருமா? இந்த கேள்விதான் ரெண்டு முற்றிலும் மாறுபட்ட பார்வைகளுக்கு வழிவகுக்குது. இந்த விவாதத்துக்குள்ள ஆழமா போறதுக்கு முன்னாடி சில முக்கியமான வார்த்தைகளை நாம சரியா புரிஞ்சுக்கணும். முத்திரைகள், மழை, அப்புறம் விசுவாசிகள். இந்த வார்த்தைகளோட அர்த்தத்துல தான் மொத்த மர்மமும் அடங்கியிருக்கு. வாங்க, ஒவ்வொன்னா என்னன்னு பார்க்கலாம்.
முதல்ல இந்த தெய்வீக முத்திரை. இது அடிப்படையில ஒரு ஆவிக்குரிய அடையாளம். ஒருத்தரோட விசுவாசத்தையும் கடவுள் கூட அவருக்கு இருக்கிற உறவையும் இது குறிக்குது. இது கண்ணுக்கு தெரியற ஒரு டாட்டூ மாதிரி இல்ல, ஆனா இதயத்துல பொறிக்கப்படுற ஒரு ஆழமான அர்ப்பணிப்போட சின்னம்.
ஆனா இங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. முத்திரைனா எல்லாம் ஒரே மாதிரி இல்ல. வேதம் பரிசுத்த ஆவியோட இரண்டு வெவ்வேறு மழைகளை பத்தி பேசுது. இந்த ஒரு சின்ன வித்தியாசம்தான் இந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளியா இருக்கு. இத மூலமா ரெண்டு விதமான விசுவாசிகள் உருவாகுறாங்க.
இப்ப பாருங்க, இந்த ரெண்டு குரூப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை. இடது பக்கம் முன்மாரி புனிதர்கள். இவங்க விசுவாசத்தோட ஆரம்பத்துல பரிசுத்த ஆவியை பெற்றவங்க. இவங்கள பலர் தியாகிகளா மாறுவாங்க. வலது பக்கம் பின்மாரி நூத்தி நாப்பத்தி நாலாயிரம். இவங்க ஒரு ஸ்பெஷல் குரூப். ரெண்டு மழைகளையும் பெற்று ஒரு தனித்துவமான முத்திரையை பெற்றவங்க.
இந்த டைம்லைனை நல்லா கவனிங்க, ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல்ல ஆறாவது முத்திரை உடையும் போது அந்த நூத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேருக்கும் ஸ்பெஷல் முத்திரை போடப்படுது. அதுக்கப்புறம்தான் ஐந்தாவது எக்காளம் ஊதப்பட்டு அந்த வெட்டுக்கிளிவாத ஆரம்பிக்குது. கடைசியா ஆறாவது எக்காளத்தோட போதுதான் மிருகத்தின் முத்திரைங்கிற சோதனை வருது. இந்த வரிசை முறைதான் ரெண்டு பார்வைகளையும் பிரிக்குது.
சரி, இப்போ நமக்கு பேக்ரவுண்ட் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அதனால திரும்பவும் நம்மளோட மைய கேள்விக்கே வருவோம். பாதுகாப்புங்கிறது அந்த ஸ்பெஷல் பெண்மாரி முத்திரை வாங்குன நூத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேருக்கு மட்டும்தானா, இல்ல முன்மாரி முத்திரை வாங்குன எல்லா விசுவாசிகளுக்கும் உண்டா? இப்போ இந்த ரெண்டு எதிர்பார்வைகளையும் நாம அலசி ஆராயலாம்.
முதல் பார்வை என்ன சொல்லுதுன்னா, துன்பம் விசுவாசத்தை பலப்படுத்தும். இந்த பார்வையின்படி எதிர்காலத்துல தியாகிகளா மாறப்போறவங்க கூட இந்த கொள்ளை நோயிலிருந்து தப்பிக்க முடியாது. சொல்லப்போனா அவங்களோட துன்பம் ஒரு பெரிய நோக்கத்துக்காக கடவுளால அனுமதிக்கப்படுது.
இந்த பார்வையோட மையக்கருத்து இதுதான். பாதுகாப்புங்கிறது ரொம்ப குறுகியது, ரொம்ப குறிப்பிட்டது. பின்மாரி முத்திரைங்கிறது ஒரு தனித்துவமான பாதுகாப்பு. மத்த விசுவாசிகள் முன்மாரி முத்திரை வச்சிருந்தாலும் இந்த ஸ்பெசிஃபிக்கான வாதையிலிருந்து பாதுகாக்கப்பட மாட்டாங்க. இந்த பார்வைக்கு மூணு வலுவான வாதங்கள் இருக்கு. முதல் வாதம், கொள்ளை நோய் வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எதுக்காக நூத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேருக்கு ஒரு ஸ்பெஷல் முத்திரை போடணும்? அது ஒரு தனித்துவமான பாதுகாப்பை குடுக்கலன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ரெண்டாவது, முன்னாடி நடந்த சோதனைகள்ல கடவுள் பாதுகாப்பாருங்கிறதுக்காக இந்த சோதனையிலையும் பாதுகாப்பாருன்னு சொல்ல முடியாது. மூணாவது, மிருகத்தோட முத்திரையிலிருந்து யார் பாதுகாக்கப்படுவாங்கன்னு கணக்கெடுக்கிறதே இந்த வாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நடக்குது.
சுருக்கமா சொல்லணும்னா, இந்த வாதை ஒரு தெய்வீக சோதனை. இதோட நோக்கம் விசுவாசிகளை அழிக்கிறதில்ல, அவங்களை இன்னும் பலப்படுத்துறது. மிருகத்தோட முத்திரையை எதிர்க்கிற இறுதி போருக்கு அவங்கள தயார்படுத்துற ஒரு நெருப்பு பரீட்சை இது. இந்த மேற்கோள் சொல்ற மாதிரி, உங்களை கொல்ல முடியாத வேதனை உங்களை இன்னும் வலிமையாக்கும். சரி, இப்போ நாணயத்தோட இன்னொரு பக்கத்தை பார்க்கலாம். இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, முத்திரை இருக்கிற எல்லாருமே பாதுகாப்பானவங்க தான்.
இது முதல் பார்வைக்கு நேர் எதிரானது. இந்த பார்வையின்படி கடவுளோட முத்திரைனா அது முத்திரைதான். அது முன்மாரியா இருந்தாலும் சரி, பின்மாரியா இருந்தாலும் சரி, அது கடவுளோட பாதுகாப்பை குறிக்குது. அதனால முத்திரை இருக்கிற யாருமே இந்த பயங்கரமான வாதையிலிருந்து பாதிக்கப்பட மாட்டாங்க.
இந்த பார்வைக்கும் வலுவான ஆதாரங்கள் இருக்கு. முதலாவது, வேதம் முத்திரை இல்லாதவங்கள தான் வாதை தாக்குன்னு சொல்லுது. பின்மாரி முத்திரை இல்லாதவங்களன்னு குறிப்பிட்டு சொல்லல. முத்திரனா முத்திரை தான். ரெண்டாவது, கடந்த கால சம்பவங்கள்ல ஸ்பெஷல் முத்திரை போடுறதுக்கு முன்னாடியே கடவுள் தன்னோட மக்களை பாதுகாத்திருக்கார். மூணாவது, ஆன்மீக ரீதியா விசுவாசிகள் கோயிலுக்குள்ள இருக்கிறதா கருதப்படுது. வாதை கோயிலுக்கு வெளியே இருக்கிறவங்கள மட்டும்தான் தாக்குது.
இந்த பார்வைக்கு ஒரு அசைக்க முடியாத அஸ்திவாரமே இந்த வாக்குறுதிதான். நீ என் கட்டளைய பொறுமையுடன் கடைபிடித்ததால் சோதனை நேரத்திலிருந்து நானும் உன்னை காப்பேன். இது ஒரு நிபந்தனையற்ற வாக்குறுதி. இது ஒரு குறிப்பிட்ட குரூப்புக்கு மட்டும் இல்ல, உண்மையா கடவுளை பின்தொடர்ற எல்லாருக்குமே பொருந்தும்னு இந்த பார்வை வாதிடுது.
இப்போ நம்ம கிட்ட ரெண்டு பவர்ஃபுல்லான ஆனா ஒண்ணுக்கொன்னு முரணான கருத்துக்கள் இருக்கு. ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வெறும் வார்த்தை விளையாட்டல்ல, நம்ம விசுவாசத்தோட தன்மைய பத்திய ஒரு ஆழமான கேள்வி இது. இந்த டேபிள பாத்தீங்கன்னா மொத்த விவாதமும் உங்களுக்கு சுருக்கமா புரிஞ்சிடும். முதல் பார்வையின்படி பாதுகாப்பு நூற்றி நாற்பத்தி நாலாயிரம் பேருக்கு மட்டும்தான் கொள்ளை நோய் ஒரு சோதனை. ரெண்டாவது பார்வையின்படி எல்லா விசுவாசிகளும் பாதுகாக்கப்படுறாங்க. கொள்ளை நோய்ங்கிறது அவிசுவாசிகளுக்கான ஒரு தீர்ப்பு. ஒன்னு துன்பத்தை ஒரு கருவியா பாக்குது, இன்னொன்னு பாதுகாப்பு ஒரு வாக்குறுதியா பாக்குது.
பாருங்க, நம்மளோட நோக்கம் இதுல யாரு சரி யாரு தப்புன்னு சொல்றது கிடையாது. மாறா இந்த ஆழமான விவாதத்தை புரிஞ்சுக்கிறது தான். வேதம் ரெண்டு சாத்தியக்கூறுகளையும் நம்ம முன்னாடி வைக்குது. அதனால இறுதி பதில் என்னங்கிறது ஒரு மர்மமாவே இருக்கு.
கடைசியா இந்த விவாதம் நம்மள ஒரு ஆழமான கேள்விக்குள்ள கொண்டு போகுது. இது யார் பாதுகாக்கப்படுவாங்கன்றத பத்தி மட்டும் இல்ல, தெய்வீக பாதுகாப்புன்னா என்னங்கறத பத்தியும் தான். உண்மையான பாதுகாப்புன்னா துன்பத்திலிருந்து தப்பிக்கிறத மட்டும்தானா, இல்ல அந்த துன்பத்தையே தாங்கிக்கிற வலிமைதானா? இது வேதத்தோட பக்கங்களுக்கு அப்பால நம்ம ஒவ்வொருத்தரோட இதயத்தையும் சோதிக்கிற ஒரு கேள்வி.